காசும் போது நம்ம எளிதா செய்ய வேண்டிய முறைகள் என்ன?
பால் காய்ச்சி வீட்டுக்குள் நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் முதல்ல அடுப்பை வந்து உள்ளுக்கு கொண்டு போகக்கூடாது. முதலில் வந்து மங்கள பொருட்கள் உள்ளுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அடுப்பு நுழையணும். பிள்ளையார் ஃபோட்டோ இல்லாட்ட பிள்ளையார் சிலைகள், பிள்ளையார் இல்லாட்ட மஞ்சள் பிள்ளையார் ஏதாச்சும் ஒன்று வந்து அதை எடுத்துட்டு போகணும். அப்போ முதல்ல விளக்கு எடுக்கணும். நிலவாசல் வந்து அலங்காரம் பண்ணப்பறம் தான் விளக்கு, ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ளுக்கு வரணும். அப்புறம் மாதோலை, அப்புறம் ரெண்டு பக்கம் பூ தொங்க விடுதல் நிலவாசலில், இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் எடுத்துட்டு வர்றது. பித்தாளை படியாச்சும் எடுத்து அதுல வந்து அரிசியை நிரப்பி அந்த படியை ஒரு தாம்பூலத்துல கையில வைக்கிறது ஒண்ணு, அதை எடுத்துட்டு உள்ளுக்கு வர்ற மாதிரி வைக்கணும். அப்ப படியுடன் சேர்ந்ததுக்கு அப்புறம் உப்பு ரொம்ப முக்கியம். உப்பில் விரலி மஞ்சளை வச்சு எடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உப்பு விரலி மஞ்சளுடன் வரும்போது யார் கணவன் மனைவியாக இருந்து விளக்கேத்தி அதுக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு அந்த தீபாராதனை பத்தி எல்லாமே எல்லா ரூமுக்குமே காமிக்கணும். ஒரு விளக்குன்னு எடுத்தோம்னா அந்த விளக்கின் உச்சியில் பூ வச்சாதான் தலையில வச்ச பூவுக்கு சமம். பால் காய்க்கிற பானையிலும் பூ வைத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பால் காய்க்கிறோம். பால் காய்க்கும் போது அங்கே வந்து நம்மளுக்கு பால் பொங்கும் போது எல்லாருமே கூட நின்று ஒரு மன மகிழ்ச்சியுடன் அந்த பால் பொங்கி வரும்போது ஒரு சிறு துளி மஞ்சத்தூள் போடலாம், இல்லாட்டா ஒரு வெல்லம் எடுத்து ஒரு துளி போட்டுட்டு அந்த பாலை அமர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் குறித்த நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் அப்படின்னு நம்ம சொந்த வீடு கட்டி பண்ணும் பொழுது நிறைய வழிமுறைகள் இருக்கும். ஆனா சென்னையிலயும் சரி, இல்ல வளர்ந்த சிட்டிலயும் சரி, நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல தான் இருக்காங்க. அந்த வாடகை வீடு ஒண்ணு விட்டு ஒரு வீடு மாறும் பொழுதும் அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் பால் காய்ச்ச வேண்டிய தேவைகள் ஏற்படும். அப்படி பால் காசும் போது நம்ம எளிதா செய்ய வேண்டிய முறைகள் என்ன, வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
முதல்ல வந்து பால் காய்ப்புல வந்து சில பேர் வந்து முத நாளே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து எளிமையான முறை வந்து பச்சரிசி மாவுல மாக்கோலம் முத நாளே போட்டுறணும். எல்லா ரூம்லேயும் மாக்கோலம் போட்டுட்டு அப்புறமா கோமியம் தெளித்து, பஞ்சகவ்யம் தெளிக்கிறது, கோமியம் தெளிக்கிறது, இதெல்லாம் தெளித்து வச்சுட்டு அந்த வீட்டை வந்து சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் காலையில் 4:30க்கே நம்ம வந்து அங்கே போயிடணும். பால் காய்க்கிற வீட்டுக்கு போகும்போது தான் நம்ம அடுப்பே எடுத்துகிட்டு போகணும். முத நாளே நம்ம வந்து அடுப்பு எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆனால் எடுத்தோடனே அடுப்பு உள்ளுக்கு நுழையக்கூடாது. பால் காய்ச்சி வீட்டுக்குள் நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் முதல்ல அடுப்பை வந்து உள்ளுக்கு கொண்டு போகக்கூடாது. முதலில் வந்து மங்கள பொருட்கள் உள்ளுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அடுப்பு நுழையணும். அதனால முதல்ல மங்கள பொருட்கள் அப்படின்னா முதல்ல வந்து விளக்கு, அப்புறமா ஃபோட்டோஸ், நம்ம பழைய வீட் ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும். அது பிள்ளையாராக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளையார் ஃபோட்டோ இல்லாட்டி பிள்ளையார் சிலைகள், பிள்ளையார் இல்லாட்டி மஞ்சள் பிள்ளையார் ஏதாச்சும் ஒன்று வந்து அதை எடுத்துக்கணும். அப்போ முதல்ல விளக்கு எடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கை வந்து கோயில் பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் இருந்தால் அந்த கோயிலை வச்சு கும்பிட்டுட்டு அப்புறம் விளக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அது புதுமனை விழாவுக்கு அது வந்து உண்டு. நம்ம பழைய வீடுனால நம்ம வந்து ஏற்கனவே பால் காய்ச்ச வீடு, ஏற்கனவே அந்த வீடு எல்லாரும் புழங்கின வீடு, அதனால நம்ம வந்து அதை எடுத்துட்டு போகணும்னு கட்டாயம் இல்லை. இருந்துச்சுன்னா பக்கத்துல உங்களுக்கு இருந்துச்சு, அது வந்து உங்களுக்கு அந்த கோயிலை பயன்படுத்த முடியும்னா நீங்க அதை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு நீங்க விளக்கு வச்சு எடுக்கும்போது அந்த கோயிலுக்கு பூவு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு தான் அந்த விளக்கை வச்சு எடுத்துட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த விளக்கு, அப்புறமா போட்டோஸு, அப்புறம் முதல்ல விளக்கு உள்ளுக்கு எடுத்துட்டு ஒரு நல்ல மங்களமான குடும்பத் தலைவி வந்து அந்த பூ வச்சுட்டு நல்லா அந்த விளக்கு, அதாவது நிலவாசல் வந்து அலங்காரம் பண்ணப்பறம் தான் விளக்கு, ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ளுக்கு வரணும். அப்புறம் மாதோலை, அப்புறம் ரெண்டு பக்கம் பூ தொங்க விடுதல் நிலவாசலில், இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் எடுத்துட்டு வர்றது. அந்த காமாட்சி விளக்கு முதல்ல வருவாங்க, இல்லாட்டா குத்து விளக்கு எடுத்துட்டு வர்றது. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு வர்றது, சாமி ஃபோட்டோக்கள் எடுத்துட்டு வர்றது. அதுக்கப்புறம் முதல் முக்கியமானது நம்ம படி, பித்தாளை படியாச்சும் எடுத்து அதுல வந்து அரிசியை நிரப்பி அந்த படியை ஒரு தாம்பூலத்துல கையில வைக்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து நிறைஞ்ச நிறைவான குடம், நிறைக்குடம்பாங்க. நிறைக்குடமும் நம்ம வந்து இடுப்புல சுமந்துட்டு வரோம். அது கன்னிப்பெண்ணாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது விளக்கை எடுத்துட்டு வர்றது குடும்ப தலைவி, அந்த நிறை குடத்தை தூக்கிட்டு வர்றது ஒரு கன்னிப்பெண்ணா இருக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா புதுசா கல்யாணம் ஆனவங்க யாராச்சும் இருந்தாலும் கூட்டிட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு வரலாம். அதை எடுத்துட்டு உள்ளுக்கு வர்ற மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ படியுடன் சேர்ந்ததுக்கப்புறம் உப்பு ரொம்ப முக்கியம். உப்பில் விரலி மஞ்சளை வச்சு எடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உப்பு விரலி மஞ்சளுடன் வரும்போது அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, பச்சரிசி அந்த இதுவும் தூக்கிட்டு வரணும். இது எல்லாமே நிறைவான ஐட்டமா இருந்து அதுக்கப்புறம் தான் வெல்லம், அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பு எடுத்துட்டு வருது. இதெல்லாம் உள்ளுக்கு போய் அடுப்படியில போய் விளக்கெல்லாம் வச்சுட்டு சாமி ரூம்ல வந்து விளக்கு வைப்பாங்க. சாமி ரூம்ல விளக்கு வச்சு சாமி போட்டோ வச்சு அந்த நிறைஞ்ச படி வைத்து 3 இது படி வைக்கலாம், 5 படி வைக்கலாம். 3 படி வச்சா ஒண்ணுல வந்து நிறைவாக குமிச்சு வைக்கணும் பச்சரிசி, அப்புறம் உப்பு, அப்புறம் துவரம் பருப்பு, இதை 3 வரிசையா வைக்கணும். அப்புறம் நிறை குடத்தை வந்து முன்னால வைக்கிறது. நிறை குடத்தை இங்க சாமி ரூம்ல வச்சு தொட்டு எடுத்துட்டு அதை கொண்டு நீங்க வந்து வடகிழக்கு மூலையில் கிச்சன்ல கொண்டு வச்சிடணும். ஓகேங்களா? இது வச்சதுக்கு அப்புறம் நிறை குடம் இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா தான் அடுப்பை வந்து அலங்காரம் பண்ணணும். பூக்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு தடவி பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணணும். வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் அர்ச்சனை அரிசி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் போட்டுட்டு பூவும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே விளக்கேற்றணும். இங்கே சாமி ரூமில் வந்து விளக்கேற்றிட்டு யார் கணவன் மனைவியாக இருந்து விளக்கேற்றி அந்த அதுக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு அந்த தீபாராதனை பற்றி எல்லாமே எல்லா ரூமுக்குமே காமிக்கணும். சாமி ரூமுக்கும் ஸ்பெஷலாக காமிச்சிட்டு அப்புறம் உங்களை அடுப்புக்கு வந்து நல்லா சுற்றி காமிச்சிட்டு எல்லாமே பக்கத்தில் வந்து யாராச்சும் பூ இருந்தால் கூட அந்த அடுப்பில் பூவெல்லாம் போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் அப்புறம் தீபாராதனை காமிச்சு கும்பிட வைக்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே அப்புறம் அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த பால் காய்க்கிற பானை, அந்த பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டுட்டு அந்த பானையை வந்து இந்த தீபாராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கு ஒரு பூ மாதிரி ஏதாச்சும் கட்டி அதை கொண்டு அடுப்பில் வச்சுட்டு, ஒரு விஷயம் என்னன்னா இங்கே எல்லாருமே என்னன்னா ஒரு விளக்காக இருந்தாலும் சரி ஒரு பானையாக இருந்தாலும் பூ வைப்பது சிறப்பு தான். அது நெருப்புல எரியுது பூ வாடுது அப்படிங்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. ஏனால் ஒரு ஹோமம் வளர்க்கும் போது ஹோமத்துக்குள் நெருப்புக்குள்ளதான் பூக்கள் போடுவோம், பழங்கள் போடுவோம், அரிசி சாப்பாடு எல்லாம் போடுவோம். அதே போல்தான் ஒரு விளக்குன்னு எடுத்தோம்னா அந்த விளக்கின் உச்சியில் பூ வச்சாதான் தலையில வச்ச பூவுக்கு சமம், இடுப்புல பூ வச்சுக்கிறதுக்கு சமம் கிடையாது. அந்த பூ வந்து நம்ம திரிய உடைய அளவை குறைச்சிக்கலாம் வஞ்சி ஒரு விளக்கின் உச்சியில் வைப்பது அந்த காலத்துல உச்சியில வைப்பாங்க, இல்லாட்டா ஒரு அது கருகிதான் இருக்கும். ஆனாலும் அது கருகினாலும் பரவாயில்ல, அது தீபம் வந்து தெய்வ தீபம், அதனால அந்த தீபத்துக்கு அந்த பூ வந்து அர்ப்பணம் அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம வச்சு கும்பிட்டுருக்கோம். ஆனா இப்ப உள்ளவங்க அது கருகுது கருகுன்னு சொல்லிட்டு அது இடுப்புல கட்டுற மாதிரி விளக்கின் இடுப்புல கட்டுற மாதிரி கட்டுறாங்க. அப்படி கட்டாமல் திரியை வந்து சின்னதாக எரிய வைத்து நல்லா அது தலையில் பூ வைத்து, குத்து விளக்காக இருந்தால் தலையில் பூ வைத்து பாதத்தில் பூ வைத்து அப்புறமா நீங்க கும்பிடும் போது அது ரொம்ப மகத்துவமாக இருக்கும். அதே போல்தான் பால் காய்க்கிற பானையிலும் பூ வைத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பால் காய்க்கிறோம். பால் காய்க்கும் போது அங்க வந்து நம்மளுக்கு பால் பொங்கும் போது எல்லாருமே கூட நின்று ஒரு மன மகிழ்ச்சியுடன் அந்த பால் பொங்கி வரும்போது ஒரு சிறு துளி மஞ்சத்தூள் போடலாம், இல்லாட்டா ஒரு வெல்லம் எடுத்து ஒரு துளி போட்டுட்டு அந்த பாலை அமர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த பால் காய்ப்பு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பாலை கொடுத்து ஸ்வீட் எப்பவுமே வைக்கணும். ஸ்வீட்டு பாலெல்லாம் கொடுத்த பிறகு முதல் பானை முதல் அரிசியாக என்ன பண்ணணும்னா அந்த அடுப்புல வந்து கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் வந்து துவரம் பருப்பையும் போட்டு ஒன்றா வேக வச்சு நல்ல ஒரு கொலைய ஒரு பதம் வரும். அதுல நெய் ஊற்றி முதல் பிரசாதமாக முதல் அடுப்பில் வைத்த அரிசி சாதம் இதுவாக இருக்கும். சாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து வீட்டில் உள்ளவங்க அதை சாப்பிடுறது முதல் உணவாக அந்த வீட்டில் எடுத்துக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் சக்கரை பொங்கல் வைத்து படையல் பண்றது எல்லாமே பண்ணணும்.
ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு தேவையான எல்லா வழிமுறைகளையும் ரொம்ப சிறப்பாக விளக்கமாக எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.